Hello friends, welcome to Pragya lifestyles. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிராமத்து ஸ்டைலில் சுவையான kendai meen varuval வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா kendai meen varuval வந்து அக்கா வீட்டுக்காரர் தாங்க செய்கிறாங்க. ஸோ எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
செம்பழம், எலுமிச்சம்பழத்தில் பால், இது கார்ன்ஃப்ளவர் மாவு. இல்லை வரமிளகாத்தூள்னு சொன்னேன், வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்.
வச்சிருந்தேன், இங்க காணோம்.
இந்த பதத்துக்கு லூஸாக எடுத்துக்கோங்க.
நல்லா இப்படி மீன் ஒட்டுற அளவுக்கு நல்லா போட்டுக்கோங்க. போட்டு ஊற வச்சிடணுங்க. நம்மளாம் வீடியோவில் போக போகிறோம். ஜாலியாக ஜாலியாக போவோம். கப்புன்னு இப்படி மூடி வச்சுட்டாக்க அப்புறம் எடுத்து எண்ணெயில் பொரிச்சிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக கிராமத்து ஸ்டைலில் kendai meen varuval வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.